நான் கேட்கிறேன், ஏதாச்சும் ஒரு விஷயத்துல என்னை விட நீ பெரிய நிரூபிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் இந்த திரும்பவும் சொல்றேன், நல்லா பாடுற, நீ வாங்குற நல்லா கூட சம்பளத்தை கூட கூட இரநூறு வாங்கிட்டு ஓடி போயிரு. தர்க்கம் தர்க்கம் பண்ண தயவு செஞ்சு வந்துடாது. இந்த மேடையில் எந்த மேடையில் வந்துடாது.
இங்க பாருங்க,
ஒரு அடிப்படை அறிவு வேணா. ஒரு நாரத மகரிஷிட்ட நிக்கிற நாரதரு
இப்ப என்ன ஏன் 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 இரு நிப்பாட்டுங்க முதல்ல. இப்ப என்ன தப்பா பேசுறீங்க? ஏன் அப்படி என்னமோ சுடுதண்ணியை காலைல ஊத்துன மாதிரி கொதி கொதின்னு கொதிக்கிறீங்க?
இல்ல, உங்க உங்க அண்ணன் வந்தார்ல, இருமா, உங்க அண்ணன் வந்தார்ல, யார் வந்திருக்கா சொன்னாரு?
ஆமா, நாரதர் வந்திருக்கிறதா சொன்னாரு.
யாரு?
நாரதர் வந்திருக்கிறதா சொன்னாரு.
இல்ல உனக்கு உனக்கு அப்புறம் இருந்த உன் பக்கத்து வீட்டு பையன் வந்தா சொன்னாரா?
அப்படி எதுவும் சொல்லல.
இல்ல இல்ல நாரத மகரிஷி சொன்னார்ல, நாரதரை பத்தி குறைஞ்ச முன்ன பின்ன கேள்விப்பட்டிருக்கியா?
இல்ல, ஆமா, பார்த்ததுல கேள்விப்பட்டது
நல்லா கேட்டுக்க. இங்க பிரச்சனை, நான் இங்க நிக்கிற ஜெயமாதவனாவோ நீ நந்தினியாவோ இல்ல.
இல்ல.
நான் கட்டையை பிடிச்சி இங்க வந்துட்டேன்னா நான் நாரத மகரிஷி.
நான் நான் வள்ளி கதையின் முறைப்படி.
கதைப்படி வள்ளி தானே, நீ வள்ளி தானே.
ஆமா,
ஒரு நாரத மகரிஷியை பார்த்து பெரிய ஆளான எப்படிங்கப்பா?
இப்ப கேட்டனால என்ன தப்புக்கிறீங்க?
நேத்து அரங்கேற்றம் பண்ணி இன்னைக்கு வர்ற பிள்ளை கூட தெரியும் நாரதருடைய தன்மை என்ன, அவர் இடத்துல எப்படி ஆசி வந்தியே. வாழ்த்து பாட்டு பாடினியே, யாருக்கு பாடின?
உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் பண்ணேன்.
வரவேற்பு பாட்டு. சுத்துனியே எத்தனை சுத்து, யாரை சுத்துன?
ம், உங்களை தான் சுத்தினேன்.
ஏன் அப்பெல்லாம் பெரிய ஆள்ன்ற அந்த அறிவு இல்லையா? ஏன் சுத்துற? பெரிய ஆளு தெரியுதுல, எதுக்கு சுத்துற?
ஏங்க நாரதர், சரி நாரதர் வந்திருக்காரு, தேவலோகம் வந்திருக்காரு, அப்புறம் நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு, மரியாதை கொடுக்கன்றதுக்காக கொடுத்தேன். இப்ப என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
தன்னை தன்னை விட சின்ன பிள்ளையை சுத்தி வணங்குவாங்களா? மாட்டாங்கல்ல. ஏன் அப்பா மட்டும் இடிச்சுக்கிட்டு சுத்துற? இப்ப கேட்கிற பெரிய ஆளான்னு இங்க பாரு, நான் நிரூபிச்சேன்னா எனக்கு எனக்கு என்ன பயம்னா, நான் உன்னை நாடகத்துல போட்டு கூட்டியாது, நானே உன்னை அசிங்கப்படுத்தி, அதுல எனக்கு உடன்பாடே கிடையாது சுத்தமா.
அது ரொம்ப தவறு.
சரி, ஏதாச்சும் இந்த ராமாயண மகாபாரதம் ரெண்டு கதை இருந்தா சொல்லிட்டு ஓடி போயிரு அப்படியே.
நீங்க இல்ல நீங்க நீங்க சொல்றத பார்த்தா நீங்க சொல்றத பார்த்தா பெரிய ஆளுன்னு நிரூபிக்கிற மாதிரியே பேசுறீங்களே, இது எனக்கு புரியல.
இல்ல எப்படி நிரூபிக்க சொல்றேன் எனக்கு புரியலையே.
இல்ல நீங்க ஏதாவது ஒண்ணு ஏதாவது என்னன்னு
ஏமா பச்சை பிள்ளை கூட தெரியுமா நாரதோட தன்மை என்ன, வள்ளியோட தன்மை என்னன்னு? இதை நான் நிரூபிச்சு வேற காட்டணுமா?
ஏன் சரி சரி நீங்க எப்படி நிரூபிப்பீங்க? உங்களால நிரூபிக்க முடியுமா?
சரி நிரூபிச்சுடா. இந்த வெட்டி பச்சு வேலை இல்லை நிரு சரி நான் நிரூபிச்சுட்டேனா?
நான் சரி நிரூபிங்க.
இல்லை எனக்கெல்லாம் இதெல்லாம்
ஆஹா, வாஸ்து சரியில்லை போல.
எவ்வளவு கொழுப்பு இருந்தா இந்த மாதிரி வார்த்தை நீ மேடையில் சொல்லுவ?
பேசுவேன்.
எங்க நிரூபிச்சு காட்டுங்க. சரி நான் நிரூபிக்கிறேன். அதை அதை உடைச்சு, ஆமாங்க நீங்க சொன்ன எதுவுமே உண்மை இல்லை, நீங்க சொன்ன எல்லாமே பொய் அப்படின்னு நீ நிரூபிச்சு காட்டிட்டேன்னா நீ நாடகம் பேசல மொத்த தொகை அதை வாங்கி கொண்டு தந்துடுறேன்.
நிஜமா
காலேஜ் கட்டிடலாம், பேசாம இரு.
நிஜமா
இந்த கண்ணை உருட்டுறதுன்னா வாயை பிடிச்சி டருன்னு கிழிச்சு விட்டு விடுவேன்.
இல்லை நெசமா தான் கேட்குறீங்க.
என்ன நெசமானா நீ ஒரு ஆளு உன்ட்ட பயந்துட்டு போய் சொல்லுவாங்களா?
அப்போ உண்மையை தான் சொல்றீங்களா?
நான் இப்போ சொல்றேன்.
எடுத்து வச்சுக்கோங்க பணத்தை, எடுத்து கையில இந்த கையில வச்சுக்கோங்க. நான் நிரூபிச்சதுக்கு அப்புறம் இந்த கையில வாங்கிக்கிறேன்.
அப்படியா?
ம்,
நான் சொல்றேன் ஏதாச்சும் ஒரு செய்தி நீ உன்னால உடச்சிட முடியுமா? சரி முயற்சி பண்ணு, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ புராணங்கள் படிச்சிருக்கியா?
படிச்சிருக்கேன்.
அதை பேசதான் நீ வந்திருக்க. நீ ஆரம்பத்தை ஏதாச்சும் ஒரு புராணத்தை, ஒரு பிரம்ம புராணத்தை, ஒரு விஷ்ணு புராணத்தை,
பதினெட்டு புராணம் இருக்கு. மச்சம் கூர்ம வராக வானவ வெண்மர் மம்ம பாகவத நாதம் காரணம்.
இங்க பாரு இங்க பாரு, நான் என்ன கேட்கறேனோ அதுக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும்.
இப்ப என்ன தப்பா சொன்னா?
நீ மனப்பாடம் பண்ணதெல்லாம் ஒப்பிக்கணும்னா காலையில பாகனேரி பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கிட்டு போறேன்.
அப்புறம் புராணம்னா அதானங்க புராணம்.
நல்லா ஒன்றரை மணி நேரத்துக்கு நீ கத்திக்கிட்டு கிட, எனக்கு எந்த பஞ்சாயத்து இல்லை. இங்க வந்தா தர்க்கம். என்னை நீ நிரூபிக்க சொன்னீல, சொன்னியா?
நிரூபிங்க.
நான் நிரூபிக்கிறேன்.
பதில மட்டும் நீ சொல்லு.
பேசுவல்ல.
புராணம் எத்தனை?
பதினெட்டு புராணம்.
பதினெட்டு புராணத்திலையும் வள்ளி நீ தானே?
அதான். ஆமா.
நான் நாரத மகரிஷி.
ஆமா.
பதினெட்டு புராணங்களையுமே என்னுடைய ஏதாச்சும் ஒரு புராணத்துல, எல்லா புராணத்திலையுமே ஏதாச்சும் ஒரு இடத்துல என்னுடைய கதை வரும்.
சரி.
வருமா?
கண்டிப்பா வரும்.
நீ யாரு?
வள்ளி.
வள்ளி தானே?
ஆமா.
எத்தனை கதையில உன் பேர் வருது? எத்தனை புராணத்துல உன் பேர் வருது?
நான் தான் கந்த புராணத்துல இருக்கேனே.
என்ன புராணத்துல?
அப்படி சொல்லுமா, அப்படி சொல்லுமா.
நான் தான் கந்த புராணத்துல இருக்கேனே.
வள்ளியம்மா, யோ பேசும்போது வார்த்தையை நல்லா யோசிச்சு பேசணும்.
ம். இப்ப என்ன பேசாம இருந்தேன்?
கந்த புராணத்தை யார் எழுதுனா?
கச்சியப்ப சிவாச்சாரியா எழுதா போறாங்க.
எழுதிட்டாரா? எழுதிட்டாரா?
இன்னும் எழுதல,
கடந்த காலமா நிகழ்காலமா?
இன்னும் எழுதல. எதிர்காலம் அது.
நடந்து நடந்துகிட்டு இருக்குன்னா அது நிகழ்காலம்.
ஆமா ஆமா.
எழுத போறாருன்னா எதிர்காலம்.
எது எழு எழு எதிர்காலம்னு வச்சுக்கோங்க.
இப்ப எழுத போ, என்ன எழுதல?
இன்னும் எழுதல,
இன்னும் எழுதாத கதையில எப்படி நீ வருவ?
வர காத்துக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் பேச கிடையாது. இப்ப வரைக்கும் நீ இருக்கியா?
இல்ல.
அதோட வாயை போட்டு இனிமே வர போறேன், இனிமே எழுதுனா அப்ப சொல்லு, இந்த எழுதிட்டாங்க இந்த புத்தகத்தை பாருங்கன்னு. இப்ப வரைக்கும் எழுதல, அப்ப நீ அதுல இல்ல.
எழுதல. இல்ல.
அதை தவிர மித்த எந்த புராணத்தாச்சும் ஓ கதை வருதா?
வரல
நல்லா சொல்லு.
வரல.
இந்த லட்சணத்துல நீ இவ்வளவு சோடால் பேசுற. வரல, நீ வரலன்னு சொல்றதுக்கு அங்கிருந்து மங்கடி மணி கிளம்பி வந்த.
அதானே
நீ தாமதமா வந்தது, நீ வராம இருந்திருக்கலாமே. வள்ளி இல்லாம எங்க மாமா அரிகிற மாமாவே நான் ஸ்ரீ பாட்டு போட்டு நான் கதையை முடிச்சிருப்பேனே.
ம்.
பப்புனுகன்றது
சரி, உலகம் எத்தனை?
ஈரேழு பதினான்கு லோகம். அதலம் விதலம் சுதல தராதல ரசாத பாதாள பூதலம்.
இங்க பாரு, இங்க பாரு, பல்ல உதுத்து போட வேண்டேன்.
ஏன்
என் கேள்விக்கு மட்டும்தான் நீ பதில் சொல்ற.
ஏன் ஈரேழு பதினேழு லோகம் அதானே?
நான் அதான் என்னென்னு கேட்டேனா?
இல்ல.
உலகம் என்னன்னு கேட்டேனா?
கேட்கல.
என்ன கேட்டேன்? எத்தனைன்னு கேட்டேன்.
பதினான்கு லோகம்.
அதுதான் பதில். அதோட நிப்பாட்டு. பதினாலு லோகத்துக்கு நீ போறியா?
நான் தான் பூலோகத்துல இருக்கேனே.
உன்னால போக முடியுமா?
முடியாது.
யாரால போக முடியும்?
நாரதரால போக முடியும்.
யார் போயிருக்கா?
நீங்க போயிருக்கீங்க.
நான் போயிருக்கேன்.
ஆமா.
நீ போயிருக்கியா?
நான் தான் பூலோகத்துல இருக்கேனே.
எங்க
நான் தான் பூலோகத்துல இருக்கேனே.
பூலோகத்துல.
ஆமா.
இப்ப இந்த இத்தனை பேர் நாடகம் பார்க்குறாங்கல்ல,
அவங்களும் பூலோகத்துல தான் இருக்காங்க.
இப்ப அவங்களுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்?
எந்த வித்தியாசமும் கிடையாது.
இல்லை இல்லை.
இல்ல.
அப்புறம் இங்க என்ன களை புடுங்குற வேலையா உனக்கு?
இங்க பாருங்க சாமி,
கீழே உட்காந்து நாடகம் பாரு. எதுக்கு அப்புறம் இங்க நிக்கிற? இவங்களுக்கு உனக்கு என்ன வித்தியாசம் இல்லை, எதுக்கு இங்க நிக்கிற? உன்னால பது பூலோகத்தை தவிர மற்ற லோகத்தை இருக்க முடியுமா?
முடியாது.
வர்றியா?
வரல.
அதோட பாடு. சரி, அதை கூட விடு. யுகங்கள் எத்தனை?
நாலு யுகம் இருக்கு.
என்ன
திரைதா திரைதா துவாபரம் கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகங்கள் இருக்கு.
அப்படியா?
ம்.
கிருதாத்து வந்திருக்கியா?
வரல.
திரேதாயுகத்துல, துவாபரயுகத்துல?
இல்ல. நான் தான் கலியுகத்துல இருக்கேனே.
இப்ப இவங்க எங்கேயுமா இருக்க? அந்த இடத்துல தொங்குறாங்களா?
அவங்களும் கலியுகத்துல தான் இருக்காங்க.
அப்புறம் என்ன வாய முடு. ஹரிச்சந்திர மரத்தை வந்திருக்கியா?
இல்ல.
ராமாயணத்துல, மகாபாரதம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலை, சீவக.
இல்ல. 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 இல்ல.
ஏது உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சம்னு ஒண்ணே கிடையாது. இவ்வளவு நேரத்தை என்ன எப்படி நிரூபிப்பீங்க? எங்க நிரூபிச்சு காட்டுங்க பாப்போம். அப்படியா இப்படியான்னு வெட்டி சவடால் பேசிட்டு இருந்த. இப்ப நான் கேட்ட எந்த ஒரு புராணத்திலையும் எந்த ஒரு உலகத்திலையும் எந்த ஒரு யுகத்திலையும் எதுலையுமே வர நீ வரல. அப்புறம் என்ன அறிவுல, யாரு கொடுத்த தைரியத்துல இவ்வளவு பெரிய மேடையில வந்து நாரதர் நீ பெரிய ஆளுன்னு கேப்ப?
இந்தாரு, ஒழுக்கமா செஞ்ச தப்புக்கு என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு ஓடி போயிரு.
காலை தூக்குறாரு மாய்.
சரியா? அதுதான் உனக்கு ஒரே வழி. இன்னும் நான் அப்படித்தானே இன்னும் ஆயிரம் காரணம் சொல்லுவேன் நான் பெரிய ஆள் நிரூபிக்கிறதுக்கு. ஏன்னா நான் நாரத மகரிஷி, நீ சாதாரண வள்ளி. அதை நல்லா யோசிச்சுட்டு மன்னிப்பு கேட்டு கதையை சுமூகம் நடத்துறேன். ரெண்டு பாட்டை பாடி தொலைஞ்சிட்டு உள்ள ஓ.
அப்பா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
சொல்லுமா சொல்லுமா.
ஈரேழு பதினான்கு லோகத்துல இருக்காங்களா? ஈரேழு பதினான்கு லோகங்களும் போயிட்டு வர்றாங்களா? பதினெட்டு புராணத்துல இருக்காங்களா? நாலு யுகத்துல இருக்காங்களா? எல்லா புராணத்திலையும் இதிகாச காவிய அலங்காரம் எல்லாத்துலயும் இருக்காங்களா?
சரி இருக்கட்டும்.
இருக்கட்டுமே, எனக்கு என்ன ரொம்ப அவசியமா? எப்படியா இருந்தாலும் காலையில என்ன கும்பிட்டுட்டு தான் நிக்க போறாரு. அப்புறம் எதுக்கு இந்த வெட்டி சவுடால் வீராப்பு வெட்டி வசனம்லாம் எதுக்கு?
அதுதானே பார்த்தேன்.
ஆ
என்ன சொன்ன? காலையில்
இல்லை, எப்படியா இருந்தாலும் என்னை நீங்க கும்பிட்டுட்டு தான் நிக்க போறீங்க. அப்புறம் எதுக்கு இந்த வெட்டி வீராப்பு வசனமெல்லாம்
ஐயா காலையில் ஒரு நூறுரூவா சேர்த்து கொடுங்க ஐயா. காலையில் ஒரு இரநூறுவா. நீ வேணா வண்டியை சுற்றி சுற்றி என்கிட்ட கும்பிட்டு நிற்கலாம் சம்பளத்துக்கு.
எதுக்கு?
என்ன இதுக்கு நான் போய் உன்னை கும்பிட்டு நிற்க போறேன்? நீ எனக்கு நாடகம் கொடுத்து குடியாந்துருக்க?
ஏன் அப்ப அப்ப நீங்க என்ன அப்ப நீங்க
இல்ல என்ன இருமா, அப்படி கும்பிடுறதுமே நான் ஜெயமாதவனா நீ நந்தியா இருந்தத பேச்சு. இங்க நாரதர், நீ வள்ளி.
இந்த நாரதரு இந்த வள்ளியை பார்த்து கும்பிடலைன்னா நீங்க என்ன சொல்லலாம் நான் கேக்குறேன்.
ஏமா வாழ் வரவேற்பானது நீ, என்னை வணங்கி சுத்துறது நீ, என் காலில் விழுந்து கும்பிட்டது நீ, இதெல்லாம் நீ தானே பண்ண.
ஆமா சரி, ஆமா ஆமா, இல்ல பண்ணுவீங்கிற நானு பண்ணுவீங்கிற நானு
நானா உனக்கு பண்ணேன்? வள்ளியை சுத்தி கும்பிட்டனா? இல்ல. திரும்பவும் சொல்றேன், நடக்கும், எழுதுவாரு, நீங்க பண்ணுவிய.
இப்ப நான் சொல்றேன், உங்களோட பெரிய ஆள் நான் நிரூபிக்கிறேன். நான் யாரு
வள்ளி
அதான் எல்லாருக்கும் தெரியுமே. நான் எதுக்காக வந்திருக்கேன்?
வேணா பின்ன நங்கை மணி சொல்ல முடியும்?
ஏன் எதுக்காக வந்திருக்கேன்?
காவல் செய்ய வந்திருக்க.
இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்லக்கூடிய முக்காலம் உணர்ந்த மகரிஷி யாரு?
எனக்கு முக்காலமும் தெரியும் கதைப்படி.
உங்களுக்கு தான் தெரியும்.
சரி, வள்ளிதாமா காவலுக்கு தான் வந்திருக்க.
நான் வள்ளி தானே, காவலுக்கு தானே வந்திருக்கேன். நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க இங்க?
கலகம் செய்ய வந்திருக்கிறேன்.
கலக ஆரம்பிச்சிட்டீங்களா?
அது ஏன் சௌரியம், எப்ப வேணா ஆரம்பிப்பேன், எப்ப வேணா முடிப்பேன்.
சரி, என்னைய பாக்குறதுக்கு எதுக்கு? சரி, என்னைய பாக்குறதுக்கு எதுக்கு வந்தீங்க நீங்க?
நாரதருடைய கலகம்.
என்ன விஷயமா விஷயத்தை சொல்லுங்க.
உங்க அண்ணனை சந்த கதைப்படி உங்க அண்ணனை சந்திச்சேன்.
சரி
யார் இருக்கான்னு கேட்டேன், தங்கச்சி இருப்பா சொன்னாரு.
சரி, ம் வழங்கிட்டீங்கல்ல, கிளம்புங்க.
இப்ப வந்து ஆசி வழங்கியிருக்கேன். இப்ப இதுக்கு என்னப்ப? ஆமா,
உங்களுக்கு இடத்துல காலி, உங்களுக்கு இடம் கிளம்புங்க, கிளம்புங்க.
ஆளை கிளப்பிடு, ஆளை கிளப்பிடு.
கொளுத்தி போட கொளுத்தி கிளம்புங்க முதல்ல.
ஏங்க தலையை வலிக்குது, போங்க அங்கிட்டு போங்க.
இல்ல இப்ப என்ன நீ சொல்ல வர எனக்கு ஒன்றும் புரியல. இப்ப நான் நிரூபிச்சதுக்கும் நீ இடத்த காலி பண்றதுக்கும்
இல்ல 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 என்னன்னா நீங்க வள்ளியை பார்க்க வந்தீங்க, ஆசீர்வாதம் பண்ணிட்டீங்க. இனி உங்களுக்கு என்ன வேலைங்க?
சரி, இல்ல ஏதாச்சும் புரியுற மாதிரி பேசுனேன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
இல்ல நீங்க வந்துட்டீங்கல்ல, ஆசீர்வாதம் கொடுத்துட்டீங்கல்ல, இனிமே உங்களுக்கு வேலை இல்லைல்ல.
வந்தாச்சு, சரி, அப்படி சொல்ல முடியாதுல்ல.
அப்புறம்
இப்ப இது ஆசி கொடுத்தா கலகம் ஆயிருமா? கலகம் ஆகாது. ஏன்னா எதை வச்சு வேணா கலகம் தொடங்குவேன், அது ஏன் சௌரியம்?
சரி, எதை வச்சு தொடங்க போறீங்க?
எதை வச்சா?
ம்
ஏம்மா எதை வச்சுன்னா அது இப்ப சொன்னா எப்படிமா அது முடியும்?
சொல்லுங்க. வாய் வரைக்கும் வந்துருதுல, அப்புறம் என்ன சவுடால் பேசுறீங்க?
அம்மா எது என்ன காரணத்திற்காக உன்னை சந்திக்க வந்தன்றது அது இப்ப சொன்ன கதையை முடிச்சிருமா?
சொல்லுங்கங்கிறல, என்ன காரணத்துக்காக வந்தீங்களா?
எதை சொல்ல சொல்ற?
காரணம் என்னமா? காரணத்தை சொல்லுங்க.
இல்லை எனக்கு புரியல. நீங்க காரை திருச்சியில வண்டி ஏறும் போதே என் நாடகத்தை கெடுக்கணும்னு வந்திருக்கியா? எனக்கு ஒரு புரியலையே.
இல்ல நான் முக்காவாசிக்கு எடுத்ததே நான் தான். ஏன் நீங்க கொலைப்படுறீங்க?
இல்லை எதுக்காக வந்தீங்கன்னா, இல்லை நான் கேட்குறேன் மாமா, மாப்பிள்ளை பேர் இப்போ சொன்னா அப்புறம் எப்படி புராணம் பேச இதிகாசம் பேச?
சரி சொல்லுங்க, எதுக்கு தான் வந்திருக்கீங்க சொல்லுங்க முதல்ல. எப்பதான் சொல்லுவீங்க?
இது கேட்குறதுல சொல்லுங்க சாமி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சங்கத்தில் ரிப்போர்ட் கொடுத்து முப்பதாயிரம் அவதாரம் போட வைக்கல.
அதெல்லாம் வேணாம், நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம்.
சொல்லுங்க
காலாண்டம் இங்கே தான் இருக்கா? சரி இப்போ என்ன மாதிரி உனக்கு?
சொல்லுங்க, என்ன காரணத்துக்கு வந்திருக்கீங்க?
எம்பெருமா முருகப்பெருமான் இருக்கார்ல, அந்த முருகனை உங்களை மாப்பிள்ளை வந்திருக்கேன்.
ஆமா
போதுமா?
அதானே அதானே விஷயம்.
இதுக்கு தானே ஆசைப்பட்ட கதையை முடிக்கணும்.
முருக இருங்க
முருகனை நீ இவ்வளவு வெள்ளனை விடணும், தர்க்கம் நடக்கலன்னு சொல்லணும், நாடகம் கெட்டு போச்சு.
இருங்க இருங்க, அட இருங்க.
அதானே அதானே நினைப்பு. ஆ
ஓட்ட பானைக்குள்ள நண்டு ஓட்ட மாதிரி லொட லொட லொடன்னு பேச.
ஏமா எப்பயாச்சும் மாப்பிள்ளை பேர் இப்ப என் என் பதினெட்டு வருஷம் அனுபவத்துல காமன் நேரத்துக்குள்ள மாப்பிள்ளை பேர் சொல்லி சரித்திரமே இல்லையா?
ஆ இதான் சரித்திரம், முதல் சரித்திரமா எழுதி வச்சுக்கோங்க சரியா?
இது இது சம்பவம், இது சரித்திரம், இதான் இது சரித்திரமா?
எது சரித்திரம்? இது சரித்திரம் தாங்க, இது சரித்திரம் தான்.
தர்க்கமே பண்ணாம கதையை முடிக்கிற ஒரு சரித்திரமா?
எப்படின்னு கேளுங்க.
எப்படி?
நீங்க முருகப்பெருமான மாப்பிள்ளைய பார்த்து வந்திருக்கீங்க.
ஆமா தெரியும்.
எதிர்காலம் உங்களுக்கு தெரியும்ல? நான் கட்டுவேனா கட்ட மாட்டேனா?
அது நீ தான் சொல்லணும். என்ன கேட்கிற?
அதான் உங்களுக்கு தெரியுமில உங்களுக்கு எதிர்காலம் தெரியுமா தெரியாதா?
நீ என்ன கேட்கிற? இறுதியில நீ கட்டுவாய், அதானே உனக்கு தெரியணும்.
நான் கட்டுவேனா கட்ட மாட்டேனா
நீ என்னதான் முருகப்பெருமான கட்ட மாட்டேன் கட்ட மாட்டேன்னு சொன்னாலும் இறுதியிலே நீ முருகப்பெருமான திருமணம் பண்ணிக்கிருவ.
சொன்னாலும் ஆ அப்ப முருகப்பெருமான கல்யாணம் பண்ணிக்குவேன் நானு, அதானே?
ஆமா ஆமா.
சரி, நான் முருகப்பெருமான கல்யாணம் பண்ணுவேன். கல்யாணத்துக்கு வருவீங்களா?
எம்பெருமா ஏன் மாப்பிளமா?
உங்க மாப்பிள்ளை தான் இல்லை நான் சொல்றேன்.
நீ யாரோ தொலை, எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனா முருகன் என் மாப்பிள, ஏன் அவன் கல்யாணம் வர மாட்டேனா?
உங்க முருகன் அப்ப வருவீங்க.
வருவேன்,
வந்தா என்ன பண்ணுவீங்க?
பந்தியில் உட்காந்து சாப்பிடுவேன், ரொம்ப முக்கியம்.
அது மட்டுமா?
என்னமா கேள்வி? முருகன் வந்தா என் மாப்பிள்ளை முருகனை ஆசி வழங்குவேன், முருகன் வணங்கி ஆசி நான் வாங்கிக்கிருவேன்.
ஆ
அது ஏன் சௌரியம்?
வாங்கிக்கிறீங்க, அது உங்க சௌரியம் தானே. அப்ப முருகப்பெருமான்ட்ட இருந்து நீங்க என்ன வாங்கிக்குவீங்க? ஆசி வாங்கிக்குவீங்க.
ஆமா.
அப்ப ஆசி வாங்கும் பொழுது பக்கத்துல யார் நிப்பான்னு தெரியுமா உங்களுக்கு?
யார முருகன் கட்டுவாரு?
யார கட்டுவாரு?
இப்ப நீ தான் நின்று தொலைவ.
அப்ப நான் தானே வள்ளி, அப்ப பக்கத்துல நான் தானே நிப்பேன்.
ஆமா. நெல்லு.
அப்ப நீங்க முருகப்பெருமான வணங்குவீங்களா?
ஆமா.
அப்ப வணங்குறப்போ உங்களுக்கு என்ன கொடுப்போம்?
ஆசி.
நல்லா இருங்க அப்படின்னு நான் ஆசீர்வாதம் கொடுப்பேன். அப்ப நீங்க என்னை வணங்குவீங்களா வாங்க மாட்டீங்களா?
இல்லை எப்படி எப்படி
இல்லைங்க, நான் முருகப்பெருமான கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க முருகப்பெருமான வணங்க வருவீங்க. அப்படி வணங்க வரும் பொழுது நான் நின்ன பொழுது அப்ப நீங்க முருகப்பெருமான வணங்கும் போது உங்களுக்கு நான் ஆசீர்வாதம் கொடுப்பேன்னு சொல்றேன்.
முருகனை கட்டி பக்கத்துல நீ நின்றாவா? இப்ப இவ்வளவு நேரம் நீ சொன்னது கை எங்க காலையில என் முன்னாடி கையை கட்டி நிக்கணும்ன்றது
ஆ கை கட்டி வாய் பொத்தி அப்படி நிப்பீங்க, உங்களுக்கு நான் நல்லா இருங்கன்னு ஆசீர்வாதம் கொடுப்பேன். புரியுதா? அப்ப அப்ப நான் ஆ அது நான் தான்
முருகப்பெருமானோட நிற்கும் பொழுது இந்த சொல்லுவாங்களே பூலோகத்துல பூவோடு சேர்ந்த நாறு மனம் பெறும்னு. நீங்க முருகனை கட்டிட்டா நீங்க ஆசி குடிப்பீராக்கும்.
பெரிய ஆளு.
இப்படி உன்னோட ஆசி வாங்குற மாதிரி நான் கல்யாணம் வந்தா முருகப்பெருமானை கடத்தி வேற பிள்ளை கட்ட வேண்டியது தவிர உனக்கெல்லாம் முருகன் கட்ட மாட்டேன்.
ஏன்
ஆனா பரவாயில்ல, உன்னை நான் வந்து பாராட்டுறேன். ஏன் தெரியுமா?
ஏன்
சும்மா நான் பெரிய ஆள் பெரிய ஆள் குதிக்காம ஏதோ ஒரு வகையில நியாயமான பேச முருகனை கட்டிக்கிட்டா இந்த முருகன் முண்டாட்டி முருகனை கும்பிட்டா இப்ப என்னை விட சக்தி சின்ன பிள்ளைன்னு வச்சுக்கோமே, சிவனை போய் கும்பிட்டா சக்தியும். வாழ்த்துக்கள் நாரதா, கையெடுத்து வாழ்த்து சொல்லு. அது மாதிரி நீ முருகனை கட்டிக்கிட்டா வாழ்த்து கொடுப்பீங்களாக்கும்.
வாழ்த்துக்கள். ம், ஆயிரம்ல.
அப்ப அந்த நீங்க பெரிய ஆளாயிருவீங்களாக்கும். அந்த முருகனை நீங்க கட்டும்போது பாத்துக்கிறேன், அப்பவும் நான் நிரூபிப்பேன் உன்னை விட நான் பெரிய ஆளுன்னு. அது அப்புறம் பாத்துக்கிறேன். யார் உன்னுடைய குலக்கடவுள்?
எம்பெருமான் முருகப்பெருமான்.
எத்தனை படை வீடுகள் போயிருக்கியா?
ஆறு படை வீடு இருக்கு.
எல்லா படை வீட்டுக்கும்?
போயிருக்கேனே.
எல்லா படை வீட்டுக்கும்
எல்லா படை வீட்டுக்கும் போனதில்ல, ஒரு சில படை வீட்டுக்கு படிச்சிருக்கேங்க.
குறைஞ்சபட்சம் படிச்சிருக்கியா? முருகனுடைய ஸ்தலங்களிலே மிக சிறப்பான அதிக பக்தர்கள் போகக்கூடிய ஸ்தலம் எது தெரியுமா?
பழனி.
ஏன் அங்கே மட்டும் போற?
ஆமா, அங்கதானே முருகப்பெருமான் காட்சி தருவாரு.
ஏன்
ராஜ கோலத்துல காட்சி தருவார்,
இது பழனி இல்லையா? பழனியில இப்ப ராஜ கோலம்னா
ஆண்டி கோலத்துல காட்சி தருவார், அதுலயும் காட்சி தருவார்.
முதல்ல
ரெண்டு கோலம் இருக்கு.
முதல்ல.
உண்மையான கோலம் என்பது ஆண்டி கோலம் தான்.
ஆமா
ஆனா அலங்காரம் மட்டும் ராஜ அலங்காரம்.
ஆமா
மத்த எல்லா கோயிலுமே இயற்கையில ராஜ அலங்காரம் இருக்கும்.
ஆமா,
ஆனா பழனியில மட்டும் முருகன்,
ஆண்டி கோலத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் ராஜ அலங்காரம் பண்ணுவாங்க.
ஏன்னா முருகன் ஆண்டியாகவே வந்தார்.
ஆமா, எனக்கு ஒரு வீடு
எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு ஒரு மக்கள் என்று வந்தார் முருகப்பெருமான். எங்க
பழனி திருமாலின் சோலை என்று சொல்லப்படும்.
அத இது திருமாலிருஞ்சோலை வந்து உனக்கு பழனிக்கு பேரா?
திருமாலின் சோலை அப்படி இல்லை,
நானே பல பேர் காது ஊத்துறேன், நீ எனக்கு குத்த பார்க்காத.
அது பழமுதிர் சோலைக்கு பேரு.
தெரியுதுல்ல? இப்ப பழனியில் சரி வருமா?
திருவாவினன்குடி.
பழனி அந்த சிலைக்கு மட்டும் தனி சிறப்பு இருக்கு.
ஆமா இருக்கு.
என்ன சிறப்பு?
என்ன சிறப்புனா?
அந்த சிலை இருக்கலாமா?
ஆமா, அதான் நவபாசன சிலை போகர் கட்டினது.
ஏன் அதை நல்லா நவபாசனம் சொன்னா தான் என்ன? ஏ எப்பவுமே கடுப்பு இதாக தான் பேசுவியா நீ?
இல்லைங்க, நவபாசன சிலை போகர் கட்டின சிலை. அந்த சிலை அங்க இருக்கிற சிலை போகர்.
யார் செஞ்சா? போகர்னு சித்தர். இன்னைக்கு பழனிக்கு போனோம்னா போகருடைய நினைவிடம் இருக்கு.
ஆமா இருக்கு.
அவர் தான் நவபாசானங்களை அதை வைத்து ஒரு சிலை செய்தார்.
ஆமா, முருகப்பெருமானோட சிலை தாங்க நவபாசன சிலை.
என்ன சிலை? முருகன் தான் முனியாண்டியா? ஆட நவபாசானம் தானா? வாங்க.
என்ன வாசு சரியில்லையா?
எவ்வளவு கடுப்பு இருக்குது.
நவபாசானம்னா முருகன்னு தெரியாதா எனக்கு?
அப்புறம்
சிலை பேர் என்ன? பால தண்டாயுதபாணி.
ஆமா
அதானே முருகன். பழனியில் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் முருகனுடைய பேர் பால தண்டாயுதபாணி தானே?
ஆமா ம்
இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், எல்லாருக்கும் தெரியும் போகர் செஞ்சாரு, நவபாசன சிலை செஞ்சாரு பழனியில அப்படின்னு. ஆனா அவர் ஒரு சிலை பண்ணாரா?
ம்
என்ன ஈழு ஒரு சிலை தான் பண்ணாரா அவரு?
பண்ணல. இல்ல.
இல்ல, இன்னொரு சிலையும் நவபாசானத்துல முருகனுக்கு செஞ்சார். அது இன்னமும் ஒரு ஊர்ல ஒரு கோயில்ல ஆக சிறப்பான ஆலயமா இருக்கு. நீ முருகனை தானே கும்பிடுற, அவர் தானே கட்டிக்க போறேன்னு, அவரை கட்டி நீ நின்றா தானே எனக்கு ஆசி கொடுப்பேன்னு.
ஆமா. ஆமா.
ஒண்ணு பதில சொல்லு, இல்ல ஆசி கொடுக்குற கையை அப்படியே ஒடிச்சு விட்டுறேன். எது உன் வசதி சொல்லு.
சொல்லு. ரெண்டு சிலை செஞ்சிருக்காரு போகர். எங்கே இருக்குன்னு சொல்லுமா.
ஒரு எழுதி எழுதி கொடுத்துருக்க உனக்கு அந்த மைக்கு தானே.
ஆமா. ஆ, இதுதான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
இப்ப நீங்க என்ன கேக்குறீங்கன்னா, போகர் வந்து நவபாசன சிலை செஞ்சிருக்காரு, அதே மாதிரி இன்னொரு இடத்துல சிலை செஞ்சிருக்காரு, எங்கன்னு கேக்குறீங்க அதானே?
இன்னொரு போகர் செய்தது பழனியில இல்ல.
ம் ம்
முதல்ல முதல்ல செஞ்சது நான் கேட்கிற மாதிரி கேள்வி, அங்கேதான் முதல்ல செஞ்சார், அதன் பிறகுதான் பழனியில செஞ்சார்.
சரி,
அப்ப முதல் சிலையை நான் கேட்கிற கேள்விதான். புரியுதா கேள்வி? புரியுதா இல்ல இன்னும் புரிய வைக்கணுமா?
புரியுது.
சொல்லு.
பூம்பாறைன்னு ஒரு இடம் இருக்கு.
எங்க இருக்கு
பூம்பாறை என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல எங்க இருக்கு?
பூம்பாறை? எங்க இருக்குன்னு சவுளால சொல்ற பூம்பாறைன்னு.
ஆ வருதுல்ல,
யார் அது? யாருன்னு இது எனக்கு எதிரான யாரு தெரியுது?
எதிரியெல்லாம் கிடையாது.
சரி விடு. பூம்பாறை கொடைக்கானல்ல இருக்கக்கூடிய ஒரு சிறு சிறிய ஊர்.
இருக்கு. பூம்பாறை என்று சொல்லக்கூடிய இடத்துல பால தண்டாயுத பாணியா வந்து நவபாசன சிலையில போகர் செஞ்ச சிலை, முதல்ல செஞ்ச சிலை என்ன அப்படின்னா பூம்பாறையில் இருக்கக்கூடிய சிலை தான். போதுமா?
அது சிலைக்கு பேரு இது பால தண்டாயுதபாணி. அது ஆ பால சுப்பிரமணியம்.
ஆமா, பால சுப்பிரமணியர் என்று பேரு.
அதனால தான் அவர் முதல்ல செஞ்ச சிலையின் பேரே சுப்பிரமணியம் தான்.
ம்
அதனால தான் முருகப்பெருமானுடைய எத்தனை பேர்லையுமே சுப்பிரமணியம்ன்ற பேரு ஒரு ஆகச் சிறப்பான பெயராக விளங்கி கொண்டிருக்கிறது.
ஆமா.
சிறப்பு. இப்ப முருகப்பெருமானுடைய தன்மை இது. இப்ப முருகப்பெருமான் அவதரித்தது கலியுகம்னு சொல்றோம்.
ம் திரைதா திரைதா துவாபரம் கலியுகம் என்று சொல்லக்கூடிய நான்கு யுகங்கள் இருக்கு
மொத்தம் நாலு யுகம் சொன்ன பாத்தியா? இப்ப ஒவ்வொரு யுகத்திலும் முருகன் வந்ததாக ஒவ்வொரு கதை உண்டு. இப்ப துவாபர யுகத்துல முருகன் வந்தாரு அம்பைக்கு முத்துமாலை கொடுப்பதற்காக.
இருக்கு. ஆமா
திரேதாயுகத்துல வந்தாருன்னு சொல்றோம் குகனாகன்றோம்.
ஆமா
கிருதாகத்துல வந்தாருன்றோம் பாம்பாக வந்தான்றோம்.
ஆமா.
இப்ப திரேதாயுகத்துடைய மிக முக்கியமான கதை எது அப்படின்னா ராமாயணம்.
ராமாயணம்.
உங்க அண்ணன் அருமையா சொன்னாரு, கம்பரும் ஒட்டக்கூத்தரும் இணைந்து எழுதினார்கள்னு.
ம்
ஒரு ஒரு கதைக்கு ஆசிரியர் ஒருத்தர் தான் இருக்க முடியும்.
சரி.
இப்ப பெரிய புராணத்தை யாரும் எழுதினார்னா சேக்கிழார், கந்தபுராணத்தை யாரும் கச்சியப்ப சிவாச்சாரியார்.
ஆமா. கச்சியப்ப சிவாச்சாரியார்.
அப்படி ஒரு பேர் தானே இருக்கணும். ஆனா ராமாயணத்துக்கு மட்டும் ரெண்டு ஆசிரியர்கள்.
ம் நாரதர் சொல்ல வால்மீகி எழுதினார்.
ஏன்? அது சமஸ்கிருதத்துல ஒருத்தர் தானே தமிழாக்கம் செய்
சரி. கட் ஆமா, ஒட்ட குதிரை கம்பரம்.
தமிழாக்கம் செய்தது.
ஆ, ஒட்ட குதிரை கம்பரம்.
ஏன்
ஏன்னா எழுத போறாங்க, அதனால எழுதுறாங்க.
கதை தெரியாதோ சொல்லு.
தெரியுமே.
ஏன் இருவர் சேர்ந்து எழுத சோழ மன்னன் கூப்பிடுறாரு, இரண்டாம் குலோத்துங்க சோழன். ஐயா, ராமாயணம் என்பது வடமொழியில ஆக சிறப்பான ஒரு நூலாக இருக்கிறது, எனக்கு அதை தமிழாக்கம் பண்ணி கொடுங்க அப்படி கேட்கிறார். யாரு? சோழ மன்னன். சரின்னு சொன்ன கம்பரும் ஒட்டக்கூத்தரும் எழுதுன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்ட மட்டும் இல்லாம ஒட்டக்கூத்தருக்கு ஒரு ஆசை, ஏன்னா எப்ப பார்த்தாலும் கம்பனை ஜெயிக்கிறேன், இன்னைக்கு கம்பனை நம்ம ஜெயிக்கிறோம் என்று எண்ணிய ஒட்டக்கூத்தர் என்ன பண்றாரு? நேரா வீட்டுக்கு போறாரு. இரவு பகல் தூங்காமல் சர சர சரன்னு எழுத ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா.
ஆனா கம்பருக்கு திமிரு, நம்ம தான் பெரிய ஆளாயிட்டோமே அப்படின்னு மண்டங்கலம் ரொம்ப அதிகமாயிருச்சு. குறைச்சிட்டா சரியா வந்துடும் கம்பருக்கு தான்.
யாருக்கு?
அப்ப கம்பர் என்ன பண்ணாரு? ஆணவத்துல எழுதாம வீட்டுல சும்மா உட்காந்துட்டாரு. சோழமண்ணை கூப்பிட்டு கேட்கிறாரு, ஐயா வாங்கப்பா, உங்களை ராமாயணத்தை எழுத சொன்னனே எழுதிட்டீங்களான்னு. அப்போ ஒட்டக்கூத்தர் சொல்றாரு, ஏங்க நான் முழுசா எழுதல, ஆனா என்னால் இயன்ற வரை நான் எழுதுறேன். எது எது வரைக்கும் எழுதியிருக்க? கடல்கான் படலம் கண்டேன்றார். என்ன அர்த்தம்? கடலை பார்த்த வரைக்கும் நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு இவர்.
கம்பர் கரையை கண்டேன் என்று சொன்னார்.
ஆனா ஒட்டக்கூத்தர் என்ன சொல்றா? ஒட்டக்கூத்தர் சொன்னாரு கடலை பார்த்துதா.
ஆமா, கரை கண்டேன் என்று சொன்னாரு.
கம்பர் என்ன சொன்னாரு? உண்மையை சொன்னாரா?
பொய் சொன்னார்.
பொய் சொன்னாரு. இங்கே இவன் தோத்து போட்டா நமக்கு அசிங்கமாகி போயிருமேன்னு நினைச்சு பொய்யாக சொன்னார். ஒட்டக்கூத்தருக்கு ஆச்சரியம், என்னடா அது, நம்ம ராவு பகல் தூங்காம எழுதியே நம்மளால இவ்வளவுதான் எழுத முடிச்சு, ஆனா இவன் எழுதியே நம்ம பார்க்கல, இவன் எப்படி கரையை பார்த்துக்க முடியும்? எங்க நீ கரையை தாண்டியதுக்கு சாட்சியா ஒரு கவி பாடுப்பான்னு சொல்ல. இவர் கவி பாடுறார். பாடிய கவியிலே துமி என்ற வார்த்தை வருகின்றது. அப்பதான் அவர் கேட்டாரு, ஏப்பா கம்பா, நீ பெரிய புலவனாவே இருந்திருப்போ, ஆனா நீ பாடிய கவியிலே துமி என்ற வார்த்தை வந்தது, தமிழ் அகராதியிலே துமின்னு அர்த்தம் இருக்கா, வார்த்தை இருக்கா என்று கேட்கிறார். அப்படி கேட்ட உடனே கம்பர் பயந்து நின்ற பொழுது அங்கே தயிர் கடை
அட இருங்க இருங்க என்ன நீங்க பாட்டு கதையை சொல்லிட்டே போறீங்க, என்ன நினைச்சிருக்கீங்க மனசுல?
அதானே.
ஏதாச்சும் நான் சொல்ற கதையை தொட்டு பேசுவேன்னு எதிர்பார்த்தேன். நீ நாடகம் பார்த்து நிக்கிற, நான் நெஞ்சடக்க இருமலோட இருமலா நான் கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இங்க பாருங்க. அட இருங்கங்க. இல்ல இல்ல இல்ல, நீங்க கதையை மட்டும் சொல்லிட்டே போறீங்க. கவி பாடுனாரு கவி பாடுனாரு, என்ன கவி பாடுனாருன்னு கவியை பாடணும்ல.
இல்ல நான் சொன்ன கதை ஏதாச்சும் தெரியும், நான் எப்படி தெரிஞ்சுக்க முடியும்?
என்ன?
இப்ப நீ கதை சொல்ற, நான் இடையில புகுந்து கேட்டா தான் எனக்கு தெரியும் தெரியும். நீ நாடகம் பார்த்து நின்னா எனக்கு எப்படி தெரியும்?
அட இல்லைங்க, இப்ப வந்து கம்பரும் ஒட்ட குதிரை எழுதுறாங்க, அதெல்லாம் எதாக்கு தெரியுதுங்க?
இரு, இப்ப என் கதை தப்புன்றியா?
ஆ?
என் கதை தப்புன்றியா?
கதையை தப்புன்னு சொல்லல, கவி பாடினார் கவி பாடினார் சொன்னீங்க.
அப்புறம் இங்க பாரு, இன்னும் நான் கதையே முடிக்கல, முழுசா கேளு.
அப்ப என்ன கவி பாடினார் கவியை சொல்லணும்ல.
அப்ப கலைவாணி வர்றா, தயிர் கடை பெண்ணாகிறது, குழந்தைகளா தள்ளி போங்க, துமி தெரிக்க போகுதுன்றா. அப்ப துமி என்ற வார்த்தைக்கு துளி என்ற அர்த்தம் உண்டுன்னு நிரூபிச்சு காட்டுனா கலைவான்.
துள்ளி. அட இருங்க, அந்த கவியை முதல்ல பாடுங்க சாமி. எதுக்கு தேவையில்லாம நீங்க கதையை சொல்லிட்டு இருக்கீங்க? கதை தெரியாமையா இருக்கும் எல்லாருக்கும்.
கவியை பாடுங்க, கவியை பாடுங்க.
தேவையில்லாமையா? ஏமா ஒரு கதையை எப்படி ரெண்டு பேர் எழுதுனாங்கன்னு எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன், தேவையில்லாம பேர். ஏன்னா உன் சொந்த கதை சோக கதை பேசுறேன்னா, ராமாயணம் உருவான கதை, இதை எப்படி தேவையில்லாம சொல்லுவ?
நீங்க அதெல்லாம் ஆமா, அத தேவையில்லாத கதை எல்லாருக்கும் தெரியும், கவியை தான் யாருக்கும் தெரியாது. அப்ப நீங்க கவியை தானே பாடணும்.
கதை எல்லாருக்கும் தெரியுமா?
ஆமா.
ஆனா நீங்க சொல்லுங்கண்ணே, இந்த கதை எப்படி முடியும் சொல்லுங்க. நீ கதையே கவனிக்காம தான் நான் என்ன செய்யறேன், நீ ஒரு தனி உலகத்துல வாழ்ற. இப்ப நான் கதை பா முக்கால் சொல்லியிருக்கேன், மிச்ச கா இரு இரு, எல்லா எல்லாருக்கும் தெரியும்டா, சொன்னா தான் தெரியும்.
ஏங்க நான் என்ன என்ன சொல்ல வரேன்னா, நான் என்ன சொல்றேன்னா, கதை சொன்னா எல்லாருக்கும் உடனே புரியும்.
யாரு அதுக்கு?
இப்ப கவி இருக்குன்னு வச்சுங்களேன், கவி சொன்னா யாருக்கும் புரியாது.
ஆமாமா, கவி இல்லாம துமின்னு வார்த்தை வருது.
அந்த கவிதை என்ன கவின்னு கேட்கிறேன், புரியுதா புரியல உங்களுக்கு?
இப்ப என்ன உன் பிரச்சனை?
புரியுதா சாமி?
இப்ப
கவி பாடுனாருன்னு சொன்னீங்களே, அது என்ன கவின்னு மட்டும் நீங்க பாடு.
உனக்கு நான் பாடின கதை இல்ல, உனக்கு நான் பாடின கதை பிரச்சனை இல்ல, அந்த கவியை பாடாம போனது உனக்கு ரொம்ப பிரச்சனையா?
கவிதான் அதான் பிரச்சனை.
சரி, எனக்கு என்ன பிரச்சனை தெரியுமா?
என்ன பிரச்சனை?
உன்னை நாடகத்தில் போட்டதே என் பிரச்சனை தான்.
நீங்கள் கவியை பாடுங்க முதல்ல.
வன்மத்தோட சொல்றேன், தப்பு இல்லை. நான் ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், பகுமானமா கவியை பாடுங்க. எப்படியா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கதை எழுதுனாங்கன்னு சொல்ல விடல கடைசி வரைக்கும். கவியை பாடுங்க. சரி, கவியை நான் பாடுறேன், கவியை நான் பாடுறேன்.
ம்,
கம்பர் எழுதாமையே எழுதியதை சொல்லி என்ன கவி பாடுறாரோ கவியை நான் பாடுறேன்.
பாடுங்க.
விளக்க நீ சொல்லுவியா?
நீங்க முதல்ல கவியை பாடுங்க சாமி.
விளக்க நீ சொல்லுவியா?
சரி, நான் சொல்றேன் சொல்றேன்
எதுக்காக குறிப்பா அந்த கவியை கம்பர் அங்கே பாடினார்னு விளக்க நீ சொல்லணும்.
சொல்றேன்.
சொல்லாம மட்டும் இருந்தா நீ நிக்க முடியாது. யோசிச்சுக்க. பாடினான் கம்மன் எழுதாமை எழுதியதாக சொல்லி எப்படி? குமிழ்நட்ட குலவரை கூத்தல் திமிதமற்ற திரையும் திரைகடல் துமிதமோர் புக வானோர் துள்ளினார் அமுதம் இனிமெனும் ஆசையாள். துமிதமோர் புக, துமிதமோர் புக, துமி, அந்த துமின்ற வார்த்தையை வச்சுதான் அவன் பண்ண பிரச்சனை. இப்ப இது கம்பர் பாடின கவி.
சரி.
எதுக்காக சம்பந்தமே இல்லாம இந்த கவியை கடலை தாண்டி போகும்போது, அதாவது பாலம் கட்டி போகும்போது எதுக்காக இந்த கவியை பாடினார் சொல்லு?
ம், இப்ப இந்த கவிக்கான விளக்கத்தை நான் சொல்லணும், அதானே?
இடம் மறிச்சில கதை வேணா, என்ன கவியை சொல்லு, நீல விளக்கம் சொல்லு.
துமி என்ற வார்த்தைக்கு துளி என்ற
ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். கலைவாணி வந்தா கையை கடைஞ்சா அதை நான் சொல்லிட்டேன். நான் சொன்னதை என்ன திருப்பி பேச நீ வந்திருக்க?
இல்ல,
நான் கேட்டது நான் பாடின கவிக்கு நீ அர்த்தம் சொல்லுனே.
இந்த கவியிலேயே பாருங்க சுவாமி. குமுதமிட்ட குளவரை கூத்தரில் திமிதமிட்ட திரையும் திரைக்கடல் துமித ஊர்புகர் வானவர்கள் துளின அமுதம் என்னும் எழுவிடும் ஆசையால். இந்த கவியில என்னன்னா, திருப்பார் கடலில் அன்று கடையும் பொழுது என்ன நடந்துச்சு அப்படின்னா, தேவர்களும் அசுரரும் கடையிறாங்க. அப்படி கடையும் பொழுது அமிர்தம் வரணும், அமிர்தம் வர்றதுக்கு முன் அமிர்தம் வேணும் அப்படின்னு சொல்லி தேவர்கள் எல்லாம் ரொம்ப அப்படியே ஆவலோட இருந்தாங்க. நமக்கு அமிர்தம் கிடைக்க போகுது அப்படின்னு ஆவலோட இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு வந்து கிடைக்கல. அன்னைக்கு வந்து அமிர்தம் கிடைச்சிச்சு. எப்படி கிடைச்சிச்சுன்னா கடைஞ்சனால கிடைச்சிச்சு. ஆனா மறுபடியும் அவங்களுக்கு அமிர்தம் கிடைக்கும்னு ஆசைப்பட்டாங்க. எப்ப அப்படின்னா, பாலம் கட்டும் பொழுது வானவர்கள் அப்படின்னா குரங்குகள்னு அர்த்தம். இந்த குரங்குகள்லாம் இந்த பாறைகளை தூக்கி கொண்டு போய் கடல்ல போடும் பொழுது கடல் நீராகப்பட்டது வானளவு வரைக்கும் அந்த துளிகளாகப்பட்டது மேல தெரிச்சுச்சாம். அப்படி தெரிக்கும் பொழுது இந்த தேவர்களால் நினைச்சாங்களாம், அன்னைக்கு திருப்பார் கடல்ல கடையும் பொழுது நமக்கு அமிர்தம் கிடைச்சிச்சு, அதே மாதிரி இன்னைக்கு யாரோ இங்க கடையிறாங்க போல, அதனால நமக்கு இன்னைக்கு நமக்கு அமிர்தம் கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சு தேவர்கள் எல்லாம் சந்தோஷப்பட்ட தருணத்தை தான் ஆமா குமுதமிட்ட குளவரை குத்தரல் திமித்தமிட்ட திரையும் திரைக்கடல் துமித ஊர்புகழ் வானவர் துணி அமிர்தம் வேண்டும் எழுமென்னும் ஆசையால் அப்படின்ற ஒரு கவி பண்ணாங்க. போதுமா?
ஆனா உன் வாத்தியார் மாதிரி உனக்கு ரொம்ப வினயம் அதிகமாயிருச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன
நான் காதுல போற வாக்கில் பூ சுத்தணும் பாத்தியா?
என்ன
நான் என்ன வானரம் துள்ளினர் நான் பாடினேன்? வானரம்னா குரங்கு, வானரம் துள்ளினர்னு பாடலையே, வானவர் துள்ளினர். இப்படி காதுல பூ சுத்த பாக்குற நீ? வானவர்னா தேவர்கள், தேவர்கள் துள்ளினார்கள். குரங்குகள் கள்ள தூக்கி போடும் பொழுது அந்த துள்ளி தெரிக்கிறத பார்த்து ஆஹா இவனோ பார்க்கல மறுபடியும் கிடைக்கிறாங்க, நமக்கு அமிர்தம் கிடைக்க போகுது.
அதனால
வானவர் துள்ளினர், வானரம் துள்ளினர் நான் பாடினேன்.
வானவர்கள் துளினர்கள் தான் சொன்ன.
ஆனா ஒரு விஷயம் சொல்லவா, உனக்கு ஆண்டவன் நல்லா அளப்பரிய திறமைய குரல் வளத்தை நல்லா நிறைய கொடுத்துருக்கேன்.
என்ன?
ஆனா அந்த கிருத்திருவம் மட்டும் கொஞ்சம் அதிகமா இருக்கு, அதை மட்டும் குறைச்சிக்க சரியா? இல்லைன்னா குறைக்கப்படும்.
சரி சரிங்க சாமி, அதெல்லாம் கட்ட முடியாது.
பார்த்த மாப்பிள்ள முருகன் கட்டிக்கிறியா?
மகாபாரதம் படிச்சிருக்கீங்களா?
கேளு கேளுண்டா படிச்சிருக்கேன் அர்த்தம் கேளு.
மகாபாரதம் படிச்சிருக்கீங்களா? அப்படின்னா படிச்சிருக்கீங்க.
என்ன கேப்ப?
சரிங்க சாமி, மகாபாரதத்தை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ண பரமாத்மா இருக்கார் பாத்தீங்களா?
சரி,
கிருஷ்ண பரமாத்மா பார்த்த உடனே ஆஹா கிருஷ்ண பரமாத்மா வர்றாரு அப்படின்னு அவரை பார்த்து பயந்த தருணங்கள்லாம் நிறைய இருக்கு.
ஆமாமா, போர்க்களத்தை அவர் ஆயுதம் ஏந்தலைன்னா கூட அவர் போர்க்களத்துக்கு அர்ஜுனுடைய தேரோட்டி வந்தாவே பயந்தார்கள்.
அவரை பார்த்து பயப்படுவாங்க, அவர் பயப்படுவாங்க.
ஆமா,
ஆனா கிருஷ்ண பரமாத்மாவே ஒருத்தரை பார்த்து தன் உயிருக்கு பயந்து ஓடுனார். யாரை பார்த்து ஓடுனார் சொல்லுங்க பாப்போம்.
யாரு
கிருஷ்ண பரமாத்மாவே ஒருத்தரை பார்த்து தன் உயிருக்கு பயந்து ஓடுனார். யாரை பார்த்து பயந்து ஓடுனார்?
கேட்கிற? நீ வித்தியாசமா ஆயிரம் விஷயம் பேசு வேணாங்களே, ஆனா அது பொருத்தமா இருக்கணும்.
ம்,
கண்ணபரமாத்மா யாரு? மகாவிஷ்ணுடைய அவதாரம்.
ஆமா
நீ என்ன பண்ற? மகாவிஷ்ணு ஒருத்தரை பார்த்து பயந்து ஓடுனாருன்னா என்ன பேச்சு இது? அப்படின்னா யாரை பார்த்து கண்ணபரமாத்மா பயந்து ஓடல?
ஓடுனார்.
ஓடல ஓட இந்த இந்த சவுடெல்லாம் பேசினா குட்டுத்தனா தலை தனியா போய் விழுந்துடும்.
தெரிஞ்சா சொல்லுங்க, தெரியலையா கிளம்புங்க. என்ன
ஏன்
நான் கற்ற கல்வி மீது எனக்கு அளப்பரிய நம்பிக்கை இருக்கு.
அப்புறம் என்ன சொல்ல வேண்டியதானே?
உயிருக்கு பயந்து கண்ணன் ஓடுனாரா?
அப்புறம் ஓடலையா?
ஓடுனாரா இல்ல உயிருக்கு பயந்து ஓடுற மாதிரி நடிச்சாரா? ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு.
சரி, ஓடுனாரு.
இப்ப என்ன கேட்கிற? என்ன உயிர் உயிருக்கு பயந்து ஓடுவது நடித்தாரா ஓடுனாரா?
ஓடுனாரு.
இப்ப நடிக்கல.
அப்ப நடிச்சா அப்ப நடிக்கணும்னாலும் ஓடணும் தானே?
நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன என் காதல் நீ பூசத்து பார்க்காத.
ம்
கண்ண பரமாத்மா உண்மையிலே உயிருக்கு பயந்து ஓடுனார்னா ஓடுனார் அர்த்தம். உண்மையிலே நான் கேட்கறது மற்றவர் பார்வையில் அவர் உயிருக்கு பயந்து ஓடிதான் தெரிஞ்சிருக்கலாம்.
ஆமா,
ஆனா ஆனா அவர் உண்மையிலே உயிர் பயந்து ஓடுனாரா?
அவர் பயந்தெல்லாம் ஓட மாட்டார். அவர் எப்படி பயந்து ஓடுவாரு?
ஆ இப்ப வந்து இப்ப வந்து அவளுக்கு உயிருக்கு பயந்து ஓடும் நடித்தார்.
அப்ப நடிச்சார்ல.
மக்கள் பார்வைக்கு என்ன தெரிஞ்சிச்சு? அப்பா என்னப்பா கண்ணபரமா அப்படி உசுறு பயந்து ஓடுறாரு.
ஏங்க நீங்க தேவலோக ரிஷி, உங்க கண்ணுக்கு நடிக்கிற மாதிரி தெரியும். ஆனா எங்க கண்ணுக்கு நடிக்கிற மாதிரி
நான் நடிச்சதை பத்தி இல்லை, நான் படிச்சதை வச்சு சொல்றேன் சரியா? கண்ணபரமா உயிருக்கு பயந்து ஓடும் நடித்தார். ஏன்?
ஏன் நடிச்சார்?
ஏன்னா காளையவனன்னு ஒருத்தன்.
சரி.
அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் இருக்கு, அது ரொம்ப ரொம்ப பெரிய கதை, உனக்கு சுருக்கமா சொல்றேன். முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒருத்தன் தேவர்களால் அசுரர்களை ஜெயிக்க முடியாத பொழுது இவன் தான் துணைக்கு போய் நின்று அசுரர்களை ஜெயிச்சு தேவர்களுக்கு வாழ்க்கை கொடுத்தான்.
ம்
தேவர்கள் கேட்கிறா, ஏப்பா உனக்கு எனக்கு ரொம்ப உதவி பண்ணிட்டேன், உனக்கு என்ன வரம் வேணும்? அப்பா ராசா எந்த வரமும் வேணாம், என்னை நிம்மதியாக போய் தூங்க விட்டா போதும், எனக்கு அது ஒன்று போதும். ஆனால் நான் தூங்கி எந்திரிக்கிற பொழுது எவன் முகத்தில் முழிக்கிறேனோ, இப்போ எடுத்துக்காட்டு நீ இருக்க, நான் தூங்கி நிற்கிறேன், என்னை முன்னாடி நிற்கிற, நீ எரிஞ்சு சாம்பலா போயிடணும்.
இங்க பாருங்க, என்ன ஒரு கெட்ட எண்ணம் பார்த்தீங்களாங்க, எப்படியெல்லாம் பேசுறாரு.
என்னம்மா நூறு வயசு நல்லா இரு, உனக்கு எடுத்துக்காட்டு புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன், புரியுற மாதிரி.
சாம்பலா
ஏன் புரியுற மாதிரி சொல்றதுக்கு வேற யாருமே இல்லையா?
வேற யாரும்மா நீ ஊர்ல சொல்லி அடுத்த வருஷம் நாடகம் கொடுக்க வேணாம் பார்க்க வரியா?
ஏன் வீழ கையை காட்டி சொல்ல வேண்டிய கூட்டத்தில்
வேணாம் வேணாம், மக்கள் மக்கள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இது இப்படி தானே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேமா, எவன் முன்னாடி போய் நின்றாலும் அவன் எரிஞ்சு சாம்பல் ஆயிரணும்.
சரி சொல்லுங்க. ம்
இந்த விஷயம் யாருக்கு தெரியும்? கண்ண பரமாத்மா தெரியும்.
ஆமா,
அப்பதான் கண்ணனை எதிர்ப்பதற்காக காளையவனன்னு ஒரு அசுரன் வர்றேன். யாரை கொல்ல? கண்ணனை கொல்ல. கண்ணை நினைச்சிருந்தா சுலபமா அவனை கொன்றுக்கலாம். ஆனா என்னாச்சு? இவன் யார் கையால சாக வேண்டும்? இவன் கையால சாகணும்.
யார் அண்ணா? உங்களே.
அட கதையிலவா, கதையை சொல்ல விடுமா? யார் கையால? முசுகுந்தன் கையால் தான் இவன் சாக வேண்டும் என்கின்ற கதையில. அப்ப என்ன ஆகி போச்சு? காலை இவனை கொல்ல வர்றேன் கண்ண பரமாத்மாவை அவர் நினைச்சதான் கொண்டிருக்கலாம். ஆனால் உயிருக்கு பயந்து ஓடுவது போல் நடிக்கின்றார். ஆஹா, கண்ணனே நம்மளை பார்த்து பயந்து ஓடுறான்டா, இன்னைக்கு விடக்கூடாது, இன்னைக்கு வாச்ச அடிமை இவன் தான்டா அப்படின்ற மாதிரி இவனும் பின்னாடி ஓடான் இல்லையா? இவர் முன்னாடி போனவர் உள்ள தூங்கின முசுகுந்தனை ஒரு தட்டு தட்டிட்டு போயிட்டாரு.
ம்
அவன் தூங்கினவன் எந்திரிச்சு நிக்க, இவன் உள்ள வர, இவனோட முசுகுந்தன் பார்வை யார் மேல பட்டுச்சு?
கண்ண பரமாத்மா மேல.
கண்ணன் தான் தட்டின்னு உள்ள போயிடாமா.
ம் காளையவன.
பின்னாடி விரட்டி வந்தது யாரு? ஆ, காலை இவனை வர்றேன், கண்ணை உள்ள போய் ஒளிஞ்சிட்டாரு. இவன் இவன் எந்திரிச்சு பார்க்கறதுக்கும் இவன் உள்ள வர, அவன் என்ன கேட்டா, என் கண் கண்ணை திறந்து யாரை முதல்ல நான் பார்க்கறேனோ எரிஞ்சு சாம்பல் ஆயிரணும். முசுகுந்தன் கண்ணை திறந்து பார்க்க காலை அவனை எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டான். அப்ப கண்ண பரமாத்மா யாரையும் பார்த்து பயந்து ஓடியது கிடையாது.
சரி
ஆனால் உயிருக்கு பயந்து ஓடுவது நடித்தார். எதற்காக? காளையவனனை முசுகுந்தன் கையால சாகடிக்கிறதுக்காக. ஏத்துக்கலாமா? ஆ, இப்பயாச்சும் முருகனை கட்டிக்கிறியா?
சரிங்க சுவாமி, கட்ட மாட்டேன்.
கட்டி காமிக்கிறேன். அன்னு பகலும் இந்த அவஸ்தையை நீ எடுத்து
அல்லும் பகலும் உந்தன் அவஸ்தையினை விடுத்து
அவனை யோர்த்த இரு பசை விமடுத்து சொல்லும் என் வார்த்தை கேளாமா?
பொய்யனத விட புனைந்து வந்தவரே,
ஹலோ,
பூமியில் கோச்சர்கள் புகழும் நாரதரை கைவரிசை செல்லாது போ.
உனக்காக நான் சொன்னேன் ஓகோ இந்த சீனாவே,
உனக்காக நான் சொன்னேன் ஓஹோ தத்தினமே.
மனக்கவலை கொள்ளாதே, மானியத்தை எழுபோதானே சொல்லும். என வார்த்தை கேளாமா?
எனக்கு பரிந்து கொண்டு இசை கவர்ந்தது போதும். இப்புணத்தில் இருக்காமல் எங்கேனும் போவதென்னும் கைவரிசை செல்லாது போ.
வேறொருவரும் இல்லை மெய்தினின்னு சொல்லும், அருமை கொண்ட அடைவை வரமானு சொல்லும். என வார்த்தை கேளாமா?
கூட்டி கொடுப்பது உங்கள் கோத்திரத்தின் முறையோ.
கூட்டி கொடுப்பதுங்க கோத்திரத்தில் முறையும்.
ஓட்டமாய் சொல்ல வந்து உமக்கு என்ன அக்கறைய கைவரிசை செல்லாது போமையா.
அன்பில்லா கண்டு கூட்டி, அறிவில்லா கருவி கூட்டி, புத்தி இல்லாதவருக்கு புத்தியை கூட்டி இதைத்தான் கொடுக்கின்றேன்.
குட்டி குட்டி குட்டி.
அறிவில மனச்சிறுமியே, இன்று மாலை சூரிய அஸ்தமனத்துக்குள்ளாக உனக்கும் என் மாப்பிள்ளை முருகப்பெருமானுக்கும் திருமணம் செய்யாவிட்டால் என்னை நாரதரம் அல்ல, இது பிரம்ம முடிச்சமல்ல, இது என் சத்தியம், சத்தியம், சத்தியம். வருகின்றேன். முருகனுக்கு திருமணம் செய்யாமல் உன்னை இன்று மட்டுமல்ல என்றும் உன்னை விடவே மாட்டேன். திருமணம் செய்து காட்டுவேன்.